ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் dmk வேட்பாளர் ஜெகத்ரட்சகன் அவர்களை ஆதரித்து அமைச்சர் உதயநிதிஸ்டாலின் அவர்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
அண்ணன் திரு ராணிப்பேட்டை காந்தி அவர்களே, வேலூர் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு நந்தகுமார் அவர்களே,
அப்போது பேசிய அமைச்சர் உதயநிதி, அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் 5 லட்சம் வித்தியாசத்தில் ஜெகத்ரட்சகன் அவர்களை வெற்றி பெற செய்தால் மாதம் இருமுறை தொகுதிக்கு வந்து பொதுமக்களின் குறைகளை கேட்டறிந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தெரிவித்து அதற்கான உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். பணப்பாக்கம் காலணி தொழிற்சாலை 1200 கோடி மதிப்பில் ஷிப்கார்ட் ஆரம்ப கட்டடம் பணிகள் நடைபெற்று வருகிறது.
நம்முடைய கழக தலைவருடைய அன்பு அண்ணன், எனக்கு என்னுடைய வழிகாட்டி அண்ணன்
இதில் முதல் கட்டமாக சுமார் 420 கோடி மதிப்பில் பணிகள் துவங்க உள்ளது. நெமிலி பகுதியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு நிதியில் 3 கோடி 50 லட்சம் மதிப்பில் வாரச்சந்தை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது.
பார்வையாளர் திரு பாஸ்கரன் அவர்களே,
அனவதிகான்பேட்டை மேம்பாலத்திற்கு 32 கோடி மதிப்பில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. அரசு மருத்துவமனைக்கு கூடுதல் கட்டிடம் கட்ட 5 கோடியே 45 லட்சம் மதிப்பில் கட்டுமான பணிகள் துவங்கப்பட்டுள்ளது.
கொஞ்சம் கீழே இறங்குங்க. உங்களுடைய ஆர்வம் புரியுது, உங்களுடைய ஆர்வம் புரியுது. தயவு செய்து பின்னாடி இருக்கவங்களுக்கு மூஞ்சி தெரியல, தயவு செய்து அவர்களே, நிர்வாகிகளே, அனைத்து
20 கோடி மதிப்பில் சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோவில் ரோப்கார் பணிகள் முடிவு பெற்று தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது.
அமைப்புகள், சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளருமான அன்பு சகோதரர் திரு ஈஸ்வரப்பன் அவர்களே, மாநில சுற்றுச்சூழல் அணி துணை
இந்திய கூட்டணி வெற்றி பெற்றால் தேர்தல் வாக்கு உறுதிகளாக சோளிங்கர் பகுதிக்கு போக்குவரத்து நெரிசல் குறைக்கும் விதமாக புறவழிச்சாலை அமைக்கப்படும் எனவும், நெசவாளர்களுக்கு தனி பூங்கா அமைக்கப்படும் எனவும், சோளிங்கர் சென்னை இடையே அரை மணி நேரத்திற்கு ஒருமுறை மின்சார ரயில் இயக்கப்படும் எனவும், பல்நோக்கு மருத்துவமனை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும், மாவட்டத்திற்கு மருத்துவக் கல்லூரி ராணிப்பேட்டையில் மாவட்ட மருத்துவக் கல்லூரி அமைக்க முயற்சி செய்யப்படும் எனும் பல்வேறு வாக்குறுதிகளை தெரிவித்தார். அப்போது சோளிங்கர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஏ. முனிரத்னம், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர்கள் துரைமஸ்தான், சிவானந்தம், நகர செயலாளர்கள் சிவானந்தம், நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி, துணைத் தலைவர் பழனி, நகராட்சி உறுப்பினர்கள் அருணாதி, அன்பரசு, லோகேஸ்வரி, சரத்பாபு, வெங்கடேசன், மோகனா சண்முகம், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் வெங்கடேசன், துணை அமைப்பாளர் ராமன், நகர சுற்றுச்சூழல் அணி யாமின், ஒன்றிய செயலாளர்கள் சந்திரன், பூர்ணச்சந்தர், முன்னாள் சோளிங்கர் கிழக்கொன்றிய செயலாளர் செல்வம், காங்கிரஸ் நகர தலைவர் கோபால், காங்கிரஸ் கிழக்கொன்றிய தலைவர் உதயகுமார், காங்கிரஸ் மாவட்ட விவசாய அணி ரவிச்சந்திரன், ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் மற்றும் மாவட்ட நகர ஒன்றிய செயலாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் உடனிருந்தனர்.
சோளிங்கர் பகுதிக்கு வருகை தந்திருக்கின்ற நீங்க கொடுத்திருக்கக்கூடிய வரவேற்புக்கு நன்றி. உங்களுடைய எழுச்சியையும் உங்களுடைய வரவேற்பையும் பார்க்கும்போது நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணிட்டீங்க. கண்டிப்பா அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களித்து மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்க போறீங்கிற நம்பிக்கை எனக்கு பெரிதிருக்கு. முடிவு பண்ணிட்டீங்களா? நிச்சயம் முடிவு பண்ணிட்டீங்களா? எந்த சின்னம்? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்?
விவி செய்திகளுக்காக விஜயவர்தன் பாஸ்கர்.
கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உங்க கண்ணுக்கு தெரிகிறது ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு உதயசூரியன், ஒண்ணு அண்ணன் ஜெகத்ரட்சகனுடைய பேரு. வேற எதுவுமே தெரியக்கூடாது. குறைந்தது 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களை நீங்க வெற்றி பெற வச்சுட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சவால் விடுறேன். குறைஞ்சது 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களை உதயசூரியன் சின்னத்தை ஜெயிக்க வச்சுட்டீங்கன்னா நான் மாதம் இருமுறை இந்த அரக்கோணம் பகுதிக்கு வருகை வந்து உங்களுடைய மக்கள் குறையை கேட்டு உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட சேர்ந்து உங்களுடைய மாவட்ட அமைச்சரோட சேர்ந்து முதலமைச்சரோட போய் முறையிட்டு அனைத்து தேவைகளையும் நான் செஞ்சு முடிச்சு கொடுக்குறேன். அதற்கு பிறகு ஜெயித்த பிறகு அவர் உங்களை பார்த்துப்பார். பார்த்துப்பீங்க தானே? கண்டிப்பா பார்த்துப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த பணப்பாக்கம் பேரூராட்சியில 1200 கோடி மதிப்பீட்டுல காலனி தொழிற்பேட்டை அமைப்பதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றது. ஆரம்ப கட்ட பணிகளுக்காக ரூபாய் 420 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. நெமிலி பேரூராட்சியில கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்துல வார சந்தை வணிக வளாகம் ரூபாய் 3 கோடி 50 லட்சம் மதிப்பீட்டுல அமைக்கப்பட்டுள்ளது. சோளிங்கர் மருத்துவமனை கூடுதல் கட்டிடங்கள் கட்ட ரூபாய் 5 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோவில் ரோப்கார் திட்டம் ரூபாய் 20 கோடி மதிப்பீட்டுல நிறைவு பெற்றுள்ளது. சோளிங்கர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அன்வர்தீன் கான் பேட்டை ரயில் நிலையத்தில் சுமார் ரூபாய் 6 கோடி மதிப்பீட்டுல மேம்பாலம் கட்டுகின்ற பணி நடைபெற்று வருகின்றது. விரைவில் துவங்க இருக்கின்றது. இதெல்லாம் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள். இப்போ சில வாக்குறுதிகளை நம்முடைய தலைவர் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி ஜெயிச்சா இந்த சோளிங்கர் பகுதிக்கு சில விஷயங்களை செஞ்சு கொடுப்போம்னு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறாங்க. அது என்னன்னா சிலவற்றை மட்டும் நாங்க படிக்கிறேன். சோளிங்கர் நகருடைய வாகன நெரிசல் சரி செய்யப்படும், புறவழிச்சாலை அமைத்து தரப்படும், நெசவாளர்களுக்கு தனி பூங்கா அமைக்கப்படும், சோளிங்கர் சென்னை இடையே அரை மணி நேரத்திற்கு ஒரு மின்சார ரயில் இயக்கப்படும், பன்னோக்கு மருத்துவமனை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும், மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி ராணிப்பேட்டையில் தொடங்க முயற்சி எடுக்கப்படும். இதெல்லாம் நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில, இந்தியாவுடைய தேர்தல் அறிக்கையில வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். முத்தமிழ். ஆனா நம்முடைய தலைவர் என்ன பண்ணார் தெரியுமா? விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக கோவிட் ஊசி அவரே போட்டுக்கிட்டு கோயம்புத்தூர்ல பிபிஇ கிட்ட போட்டுக்கிட்டு கோவிட் வார்டுக்குள்ள போய் அங்க மருத்துவமனை சரியா பார்க்கப்படுதான்னு போய் ஆய்வு செஞ்ச இந்தியாவிலேயே ஒரே தைரியமான முதல்வர்னா நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் அந்த பெருமை, உங்களுக்கு தான் அந்த பெருமை. ஏன்னா இந்தியா முழுக்க இருக்க அத்தனை மக்களும் கோவிட் ஊசி போடுறதுக்கு பயந்துகிட்டு இருந்தாங்க. கோவிட் ஊசி போடுறதுக்கு பயந்துட்டு இருந்தாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் தான் இருக்கிறதுலே அதிகமா கோவிட் ஊசியை போட்டு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது தமிழ்நாட்டு மக்கள். நீங்க தான் அந்த பெருமை. இந்தியாவிலிருந்து கோவிடை விரட்டிய பெருமை தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் சேரும் முதல் பெருமை. அந்த நேரத்துல மிக மிக அதிகமான நிதி நெருக்கடி, ஆட்சி அமைச்சிட்டோம். ஆனா தலைவர் அவர்கள் ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தார், எதிர்கட்சிகள் அதை செய்ய முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா தலைவர் முதல் கையெழுத்து போட்டார். என்ன? மகளிருக்கு, இங்க மகளிர் வந்திருக்கீங்க, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம்.
ஒரு திட்டத்தை அரசு அறிமுகப்படுத்தினா அந்த திட்டத்தை அதிகமான மக்கள் உபயோகப்படுத்தினா அதுதான் அந்த திட்டத்துடைய வெற்றி. அந்த செல்லம்மா என்ன தெரியுமா சொல்றாங்க, தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்கள்கிட்ட போய் சென்றடைஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னொரு திட்டம், இது வந்து தலைவர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம், ஆனா செஞ்சார். பெண்கள் வீட்டை விட்டு வெளில வரணும், பெண்கள் வெளில வந்து படிக்கணும், பெண்கள் காலேஜுக்கு போகணும், பெண்கள் வேலைக்கு போகணும், பெண்கள் தங்களுடைய சொந்த காலில் நிக்கணும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னு புதுமை பெண் அப்படின்னு ஒரு திட்டம். அதாவது அரசு பள்ளியில 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சா, அவங்க காலேஜுக்கு போய் படிச்சா, அது அரசு கல்லூரியா இருந்தாலும் சரி தனியார் கல்லூரியா இருந்தாலும் சரி, அவங்க போய் படிச்சா அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்குல சேர்க்கப்படும். இதன் மூலம் இதுவரைக்கும் 3 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம், இதுவும் நம்மளோட தேர்தல் அறிக்கையில சொல்லாத திட்டம். அதாவது என்னன்னா, நம்ம வேலைக்கு சீக்கிரமா போற பெற்றோர்கள் இருக்காங்க. அவங்க காலையில எந்திரிச்சு குழந்தைக்கு டிஃபன் சாப்பிடுறதுக்கு, டிஃபன் சமைக்கிறதுக்கு நேரம் இல்லாம ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுருவாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போ அப்படின்னு அமுச்சு விட்டுருவாங்க. அமுச்சு விட்டுட்டு வேலைக்கு போயிட்டு அதே நினைப்பா இருப்பாங்க, ஐயோ குழந்தைய நம்ம பள்ளிக்கூடத்துக்கு வெறும் வயிற்றுல அமிச்சோமே, அவன் சாப்பிட்டானா, பசிச்சிருக்குமே, படிச்சானா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அதுதான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகள், அரசு பள்ளியில படிக்கக்கூடிய அனைத்து குழந்தைகளும் முதல்ல பள்ளிக்கூடத்திற்கு வந்தா முதல்ல அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டுட்டு அதன் பிறகுதான் கல்வி. இப்ப அனைத்து பெற்றோர்களும் வாழ்த்துறாங்க, என் தைரியமா அனுப்புறாங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தைக்கு சாப்பாட்டு போட்டு பாடம் கத்துக் கொடுக்க நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாருன்னு வாழ்த்தி அனுப்புறாங்க. அதே மாதிரி இன்னொரு திட்டம், இது தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், இதை செய்யவே முடியாதுன்னாங்க. ஆனா அதையும் நம்முடைய தலைவர் அவர்கள் செஞ்சு முடிச்சார். சென்ற செப்டம்பர் 15ஆம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இங்க இத்தனை மகளிர் வந்திருக்கீங்கல்ல, கையை தூக்குங்க, எத்தனை பேர் பயன்பட்டு இருக்கீங்க, எத்தனை பேருக்கு வருது? பாதிக்கு பாதி வருதா இல்லையா? சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். சிலர் நீங்க சொல்லுவீங்க, எனக்கு வருது, பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு வரல, பக்கத்து வீட்டு பெண்ணுக்கு வருது, எனக்கு வரல அப்படின்னு சில குறைகள் இருக்கத்தான் செய்யுது. இதை விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 பேர் தான் விண்ணப்பிச்சாங்க மகளிர். இதுல இப்ப 1,16,00,000 மகளிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதுல சின்ன குறைகள் இருக்கு, அது தீர்க்கப்படும். இது மிகப்பெரிய திட்டம், இதை வந்து 2-3 மாசத்துல சரி செய்ய முடியாது. அதனால நான் இன்னைக்கு இந்த உறுதிமொழி கொடுக்கிறேன். இப்ப தேர்தல் நடக்குது நம்ம சொல்ல முடியாது. ஆனா இன்னும் ஒரு 2-3 மாசத்துல 100% நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். அந்த விண்ணப்பிச்ச தகுதி வாய்ந்த 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் விரைவில் வந்து சேரும். இதையெல்லாம் நீங்க நடக்கணும்னா வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களை ஜெயிக்க வைக்கணும். இது மட்டும் இல்லாம இன்னும் சில வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். 2014ல கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவுமா? 450 ரூபா.
2014 450 ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? 1200 ரூபா. இப்போ நரேந்திர மோடி அவர்கள் உங்களை ஏமாத்துறாரு. அதாவது பரிசு பொருளா, மகளிருக்கு பரிசா என்ன 600 ரூபாய் ஏத்திட்டு 100 ரூபாய் குறைக்கிறாரா? அது ஏன்? தேர்தலுக்காக குறைக்கிறாரு. ஏமாந்துடாதீங்க. திருப்பி ஜெயிச்சு வந்துட்டாருன்னா மீண்டும் 500 ரூபாய் ஏத்திடுவாரு. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் இப்போ இந்தியா தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறாரு, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு ஒரு கேஸ் சிலிண்டர் விலையும் வெறும் 500 ரூபாய். பெட்ரோல் விலை லிட்டருக்கு 75 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். டீசல் விலை லிட்டருக்கு 65 ரூபாய்க்கு கொடுக்கப்படும். அதே போல இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத் சுங்கச்சாவடிகள் இருக்குல்ல, அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும் நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நடக்கணும்னா நீங்க ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் உதயசூரியன் சின்னத்துல அண்ணன் திரு ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு வாக்களிச்சு 6 லட்சம், நான் மறக்க மாட்டேன், நீங்களே மறந்தாலும் வாக்கு எண்ணிக்கையின் போது பார்த்துக்கிட்டே இருப்பேன். 6 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வச்சே ஆகணும். நாம இந்த நேரத்துல இப்படி பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எதிர்முகாம்ல திரு மோடி அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காருமா? 10 வருஷம் அவர் ஒன்னே ஒண்ணுதான் பண்ணாரு. 2019ஆம் ஆண்டு வந்தாரு. ஏமா இவ்வளவு பெரிய புயல் அடிச்சது, மிக்ஜாம் புயல் அடிச்சது இல்ல, சென்னை, காஞ்சிபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, செங்கல்பட்டு அத்தனை மாவட்டங்களும் மூழ்குச்சுமா. ஆனா நம்ம யாரும் வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிக்கல, எல்லாருமே களத்துல நின்னோம். முதலமைச்சர் உள்பட, அமைச்சர்கள் உள்பட, மக்கள் பிரதிநிதிகள் உள்பட, கழக தோழர்கள், தோழமை கட்சிகள் அத்தனை பேரும் களத்துல நின்று மக்கள் பணியாற்றணும். திரு மோடி அவர்கள் வந்து எட்டி பார்த்தாரா? நீட் தேர்வுல 22 குழந்தைங்க இறந்தமே, திரு மோடி அவர்கள் வந்து எட்டி பார்த்தாரா? ஆனா இப்ப மட்டும் வராரு. ஏன் வராரு? தேர்தல்ங்கிறதுனால 10 நாளா தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி வராரு. நான் சொன்னேன், நீங்க தமிழ்நாட்டிலே வந்து தங்குங்க, தமிழ்நாட்டிலே வந்து ஒரு மாசம் தங்குங்க, ஆனா உங்களால என்ன குட்டிக்கரணை அடிச்சாலும் ஒரு சீட்டு கூட உங்களால ஜெயிக்க முடியாது. எங்க தமிழ்நாட்டு மக்கள் உங்களை தமிழ்நாட்டுக்குள்ள காலடி வைக்க விடவே மாட்டாங்க. எங்களுடைய தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு தெளிவானவங்க. இவர் சாதனை என்னமா சொல்றாரு? நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேமா, புதுடெல்லியில 10,000 கோடி ரூபாய் செலவுல புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை கட்டினாங்க. நீங்க பாத்திருப்பீங்க. புதிய பாராளுமன்ற கட்டிடம் கட்டி யாரம்மா கூப்பிட்டு இருக்கணும்? குடியரசுத் தலைவர், அவங்கதான் முதல்ல குடிமகன். அவங்கள கூப்பிட்டாங்களா? ஏன் கூப்பிடல? ஏன்னா ஏன் தெரியுமா கூப்பிடல? அவங்க கணவனை இழந்தவங்க, அவங்க மிகவும் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவங்க, அதனால அவங்கள கூப்பிடல. யாராவது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிட்டாங்களா? யாரையுமே கூப்பிடல. யாரெல்லாம் கூப்பிட்டாங்க தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய சாமியார்கள் எல்லாம் செங்கோல் எடுத்துக்கிட்டு தனி விமானத்துல கூட்டிட்டு போய் நாடாளுமன்ற கட்டத்துல திறந்தாங்க. இதுதான் மோடி அரசினுடைய லட்சணம். அதே மாதிரி அயோத்தியில ராமர் கோயில் கட்டினாங்க, உங்களுக்கு தெரியும். அங்க ஏற்கனவே ஒரு மசூதி இருந்துச்சு. அந்த மசூதியை இடிச்சுட்டு 8000 கோடி ரூபாய் செலவுல ராமர் கோயிலை கட்டினாங்க. அதுக்கு யார் கூப்பிட்டுருக்கணும்? அதுக்கு இங்க இருக்கக்கூடிய சாமியார்கள் எல்லாம் கூப்பிட்டுருக்கணும். அதுக்கு யார், எந்த சாமியாரையும் கூப்பிடல. யார் போனா? ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே போனாரு. இதுதான் இந்த ஒன்றிய அரசு, பாஜக அரசினுடைய லட்சணம். நம்முடைய மொழி உரிமை, நிதி உரிமை, கல்வி உரிமை, இது அத்தனையும் நாம மீட்டெடுக்கணும்னா நம்முடைய தலைவர், நீங்க தமிழ்நாட்டு மக்கள், நீங்க யாரை முடிவெடுக்கிறீங்களோ அவங்கதான் அடுத்த ஒன்றிய பிரதமரா உட்காரணும். அதற்கு நீங்க தான் வழி செய்யணும். அந்த ஓட்டு, அந்த வாக்கு உரிமை உங்களுடைய கைகள்ல தான் இருக்கு. நான் இன்னைக்கு ஓட்டு கேட்டுட்டு வாக்கு கேட்டுட்டு உங்களை எல்லாம் சந்திச்சுட்டு இந்த கருத்துக்கெல்லாம் சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியெல்லாம் சொல்லிட்டு நான் போயிருவேன், அடுத்த தொகுதிக்கு போயிருவேன். நம்முடைய தலைவர் திருப்பி வராரு, 2ஆம் தேதி வராரு, உங்களை எல்லாம் சந்திக்க வராரு. கண்டிப்பா அவருடைய கருத்துக்கள்லாம் அவர் சொல்லுவாரு. அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவாரு. ஆனா ஏப்ரல் 19ஆம் தேதி வரைக்கும் இந்த தொகுதியில இருந்து இந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்க வேணும். நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்துக்க வேணும். இந்த அஞ்சு ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த 5 தெருக்கு நான் பொறுப்பு, இந்த 10 வீட்டுக்கு நான் பொறுப்பு. இவங்களை நான் பிரச்சாரத்தை பண்ணி நான் அவங்களை வாக்குச்சாவடிக்கு கூட்டிட்டு வந்து அன்னைக்கு உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படிங்கிற கடமையை நீங்க ஏத்துக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள்? 100 முடிஞ்சு 101வது பிறந்த நாள். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. நாம முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு இதை விட மிகப்பெரிய ஒரு பரிசை கொடுக்க முடியுமா? 40க்கு 40 தமிழ்நாடு புதுச்சேரி 40க்கு 40 ஜெயிச்சு நம்முடைய தலைவர் கலைஞருடைய காலடியில அந்த வெற்றியை வச்சாதான் நம்ம கலைஞருக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான ஆத்மார்த்தமான பரிசு. அதை புரிஞ்சுக்கோங்க. எனவே உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் சொல்ல போனா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். நன்றி, நன்றி, வணக்கம்.